ஒரு மாநில அரசால இதுக்கு மேல என்ன அழுத்தம் கொடுத்துட முடியும்னு நினைக்கிறீங்க? சட்டம் இயற்றத்தை தாண்டி.
டேய் அல்ல, நீ இதை பேசாதடா. மாநில அரசால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னா எதுக்குடா நீ 40 தொகுதியில போட்டி விடுறியே? எதுக்குடா விழுந்து விழுந்து பாடுபட்டு முதலமைச்சர் ஆகிறியே? நான் மேகதாதுல அணை கட்டாதேன்னு நான் போராடுறது சரி, தம்பி annamalai போராடுறது எப்படி சரி?
S.A. College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
திமுக சார்பா என்ஆர் இளங்கோ எப்படி ஏற்கனவே முதல் நாள் ஆனா சட்டத்துறை அமைச்சரோ தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சரோ வரலங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு.
அப்பா அம்மா மகனை
எப்படி பாக்குறீங்க இந்த போராட்டத்தை?
இது உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த கோரிக்கை வந்து போராடுகிறவர்களுடைய கோரிக்கை மட்டும் இல்லை. அவங்க எந்த அரசியல் லாபத்திற்கோ தேர்தல் வெற்றிக்கோ இது முன்வைக்கல. நான் சொன்ன நானே 25 20 வருஷம் அதுக்கு முன்னாடி தமிழ் அறிஞர்கள் ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் தன் தாய்மொழி அழிவதை பார்த்து சகித்து கொண்டிருக்க முடியாது. அது என் தாய் நிலத்தில் எனக்கு வழிபடுகிற உரிமை, வழக்காடுகிற உரிமை, என் தாய்மொழியில கல்வி கற்கிற உரிமை, கல்வி கற்றால் வேலை கிடைக்குங்கிற அந்த நிலை, இதெல்லாம் இருக்கணுங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பும் உரிமையும் கடமையும் கூட. அந்த அடிப்படையில் தான் இது இந்த போராட்டம். இந்த போராட்டம் இன்னைக்கு இல்லையே, 2006 2010 அது ஒவ்வொரு ஆண்டும் நடக்குது. இப்போ 4 மாசத்துக்கு முன்னாடி இதே போராட்டத்தை முன்னெடுத்தோம் நீங்க நீதிமன்ற வளாகத்துக்கு முன்னாடி. இப்போ இன்னைக்கு நம்ம இந்த இடத்த கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து நாங்க அதிகாரமற்ற எளிய பிள்ளைகள் போராட தான் முடியும். இந்த கோரிக்கையை ஏற்று செயல்படுத்தி கொடுக்க வேண்டியது இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள். நீங்க தமிழ் பேசுனீங்க, தமிழர் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் முழக்கத்தை முன் வச்சீங்க. வீழ்வது நாம இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று பேசுனீங்க. இதெல்லாம் இருக்குல்ல. அப்ப அந்த கோரிக்கையை வலியுறுத்தி தானே எங்க பிள்ளைகள் போராடுறாங்க. அப்ப அதை செயல்படுத்தணும். நீங்க பல முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறீங்க. 2 குடியரசுத் தலைவரை நீங்களே தேர்வு செஞ்சிருக்கிறீங்க. அந்த குடியரசுத் தலைவர்கள் கையெழுத்திட்டா இதை செயல்பட தொடங்கிடும். அவங்க இயற்றின சட்டங்கள் தான், அசட்டம் தான். அப்போ அதை வலியுறுத்தி தான் நம்ம பிள்ளைகள் போராடுறாங்க. பெரியவங்கள் எல்லாம் பார்க்குறீங்க நீங்க. 90 வயசு தொட்ட தம்பி பகத்சிங்குடைய அப்பா எல்லாரும் போடுறாங்க. இந்த பிள்ளைகள்லாம் சட்டம் படித்த வழக்கறிஞர்கள் தங்களுடைய வேலையை விட்டு விட்டு நிற்கிறாங்கன்னா எதுவும் செய்யலாம், நாளை முதலில் தமிழை காக்கணும்டாதான் முதல் வேலை என்று பாவேந்தர் பாடியது மாதிரி தான் அவர் சொல்றாருல, தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாங்கிறாரு. இப்போ என் தாய்மொழியை பழிக்கிறவன் நான் என்ன செய்யறது? அதுக்கு தான் இந்த போராட்டம்.
கலைஞர் இருக்கும்போதே ஆட்சி மொழியா வந்து கொண்டு வந்துருவேன்னு சொன்னாரு. ஏன் என்ன கொண்டு வரல திமுக?
இதை அண்ணன்ட்ட கேட்கக்கூடாது. ஏன் கொண்டு வரலைன்னா கொண்டு வரல.
ஒரு மாநில அரசால இதுக்கு மேல என்ன அழுத்தம் கொடுத்துட முடியும்னு நினைக்கிறீங்க? சட்டம் இயற்றத்தை தாண்டி.
டேய் அல்ல, நீ இதை பேசாதடா. மாநில அரசால ஒன்றும் செய்ய முடியாதுன்னா எதுக்குடா நீ 40 தொகுதியில போட்டி விடுறியே? எதுக்குடா விழுந்து விழுந்து பாடுபட்டு முதலமைச்சர் ஆகிறியே? இது ஒன்னத்துக்கு உதவாத பதவி தானே. யாராவது இருந்துட்டு போறேன் விட்டு போறீங்களா? தாயே சொல்லுங்க தாயே, விட்டு போறீங்களா? ஒன்னத்துக்கு உதவ முடியாது. 18 வருஷம் மத்திய அரசு இந்திய ஒன்றிய ஆட்சியில ஒரு கட்சி தொடர்ச்சியா 18 வருஷம் அதிகாரத்திலிருந்து இதுதான்.
அப்ப கொண்டு வர முடியாதா? ஆட்சியை நீங்க தான் நடத்திக்கிருந்தீங்க, கொண்டு வர முடியாது. 2 குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல், பிரணாப் முகர்ஜி, 2 பேரையும் தேர்வு செஞ்சிருந்தீங்க. ஒரு தமிழன் இருந்தான், அப்துல் கலாம்ங்கிற ஒரு பெருந்தகை. அவர்கிட்ட இந்த கோரிக்கையை முன்னகர்த்தல, நகர்த்திருந்தா கழுத்து போட்டிருப்பார். இதெல்லாம் திட்டமிட்ட சூழ்ச்சி தானே, எங்களுக்கு ஆயிடக்கூடாது. இந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டுட்டா முடிஞ்சிடும். இப்ப ராமர் கோயில் கட்டியாச்சு, திறந்தாச்சுல, இனி பிரச்சனை கிடையாது. ராமர் கோயில் அவ்வளவுதான், அந்த முட்டுப்பட்டு தம்பி வயிறு நிறைஞ்சிட்டா யார் தம்பி சோத்து பானையை மூட போறா? பிரச்சனை தீர்ந்துட்டா பிரச்சனை இல்லை. அது தீராம இருந்தாதான் உங்களுக்கு அரசியல்.
சார், சமீபத்துல அவர்களும் விருதுல கூட தமிழ் புறக்கணிக்கப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சொன்னாரு. எதுக்கு நீங்க
புறக்கணிக்கப்படுது தானே. இப்ப நான் காட்டினேன் பாருங்க, என் அடையாளம்னு நீங்க கொடுக்கறது என் தாய்மொழியில் தான் இருக்கு. எது என் அடையாளம்? எனக்கு என் தமிழ் தான் அடையாளம். அப்படிங்கும்போது நான் எதிர்த்து அதை மீட்க போராடும் போது நீ பாசிசம், செப்பரேட்டிசம், நீ பிரிவினைவாதி, பிரிவினையை தூண்டுறேன்னா தூண்ட வைக்கிற நீ ஆபத்தானவனா? என் உரிமையை மீட்க காக்க போராடுற நான் ஆபத்தானவனா? தானே கேள்வி. இதானே தம்பி. சாக செத்து போன சமஸ்கிருதத்தை உயிர்ப்பிக்க நீ அதிகாரம் வந்தோன்னு போராட்டம். இல்லாத மொழி உருவாக்கப்பட்ட இந்தி மொழியை திணிக்க போராட்டம். நான் செத்து கொண்டிருக்கிற உலகின் மூத்த மொழியை நான் காக்க போராட்டம். எங்க அம்மா மரணப்படுக்கையில் இருக்கா, அவளை காப்பாற்ற நான் போராடுவது எப்படி குற்றமாகும்? எப்படி குற்றமாகும்? அது கவிப்பேரரசு வைரம் சொல்ற அந்த குற்றச்சாட்டை நான் ஏற்கிறேன். அது விருதுல மட்டும் இல்ல, எந்த இடத்துல இருக்கு அந்த இடத்துல இல்லைன்னு நான் வருத்தப்பட, எங்கும் இல்லை,
தமிழக மக்களின் கைகள் மடுக்கள் இல்லை, மாறாக கையில் அவர் முகத்தில் எந்த குறையுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. மக்களுக்கு எந்த குறையும் வர்றதில்லை, சந்தோஷத்தோட தான் இருக்காங்கன்றார்.
வர்றதில்லை. அது அந்த அரசியல் வேண்டாம். அது அண்ணனுக்கு ஒரு தனி இடம் இருக்கு.
மொழிக்காக பார்த்தால்.
அன்பு தம்பிட்டு அன்பா சொல்லிடு, இந்த இடம் வேண்டாம், நீங்க தேவையில்லை. இந்த பிள்ளைகளுக்கு ஏற்கனவே காவல்துறை இரு, ஏற்கனவே காவல்துறை இங்கிருந்து எந்திரிங்கங்குது. அவங்களுக்காக தான், அவங்க பிள்ளைகளுக்காக தான் எங்க பிள்ளைகள் போராடுறாங்க. நாங்க கத்தி உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அப்போ உங்களுக்கு உரிமைக்கும் உங்க தலைமுறை பிள்ளைகளுக்கும் உரிமைக்குமா தான் நாங்க போராடுறோம். நீங்க காக்கி சட்டை கலட்டிட்டு ஒரு தடவை இந்த போராட்டத்துல பாருங்க, நாங்க சொல்றது சரின்னு. அதனால இதை பேசினா அப்புறம் நாங்க எங்க பிள்ளை இருக்கும்போது பிரிச்சு போட்டு தூக்கி கொண்டு எங்கேயா போட்டு மாற்றுத்திறனாளிகள் பிள்ளைகளை நடக்க முடியாத பிள்ளை 40 கிலோமீட்டருக்கு எங்கே இருட்டில் இறக்கி விட்ட மாதிரி, பார்வையற்ற பிள்ளைகளை எங்கேயோ தூக்கி இறக்கி விட்ட மாதிரி, எங்க பிள்ளைகளை பசியோட தூக்கி எங்கேயாவது வீசி விட்டு போயிட்டே நான் எங்க போய் தேடுறது? அதனால இப்ப அந்த பிரச்சனை வேண்டாம், நமக்கு வேற தேடல் இருக்கு, அங்கே விளையாடுவோம்.
கலைஞர் அவர்களும் வந்து இந்த விஷயத்தை வந்து நிறைவேற்ற முடியலன்ட்டு வருத்தம் பட்டிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
அது ஏன் எப்படி வருத்தப்படுறது? எப்படி நான் வருத்தப்படலாம், எங்க அம்மா வருத்தப்படலாம், ஜான்சன் பாவேந்தன் வருத்தப்படலாம், எங்க பிள்ளைகள் வருத்தப்படலாம், போராடுற சட்டம் பகத்சிங் வருத்தப்படலாம். நீங்க வருத்தப்படக்கூடாது. அதிகாரம் முழு அதிகாரம். புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு, அதிகாரம் மிக வலிமையானது. நாங்க அவர் பின்னாடி வர்ற பிள்ளைகள் சொல்ற, அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. உங்களால் நிறைவேற்ற முடியாதா? நிறைவேற்ற நீங்க வேண்டிய விரும்பிய இலாக்காக்களை பெற்று அதிகாரத்தை அனுபவிக்கும் போது இதை செய்ய முடியாதா?
நீங்க அடிக்கடி ஐயா வழி வைகுந்தரை பத்தி சமீபத்தில் ஆளுநர் RN Ravi வந்து சனாதன தர்மத்துக்கு,
நான் ஐயாவழி மட்டும் இல்லை, எங்க மூதாதைகள் எல்லாரையும் நான் பேசுறேன். வள்ளலார்ல இருந்து வைகுண்டத்துல இருந்து.
அவங்க சனாதன தர்மத்துக்கு பாதிப்பு ஏற்படும் போதெல்லாம் வந்திருக்கிறாங்கன்னு ஆளுநர் RN Ravi.
நீங்க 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 இது வரைக்கும் நீங்க வெறும், உங்களுக்கு எதுவும் இல்லை, நீங்க வெறுங்கையோட வந்தவங்க. இந்த நிலத்துல என்னதெல்லாம் எடுத்து தன்மையப்படுத்தி கொண்ட ஆள் நீங்க. நீங்க வள்ளுவரை தொட்டீங்க, பிறகு வள்ளலாரை தொட்டீங்க, இப்ப வைகுந்தரை தொடுறீங்க. இவர்கள் 3 பேருமே சனாதனவாதிகள்ங்கிறீங்க. இவங்க 3 பேருமே புரட்சி செய்து இந்த சாதிய இழிவு சனாதன கொடுமைகளை ஏற்றுத்தான். உங்களுக்கு தெரியும், வள்ளலார் சன்மார்க்கம்ங்கிற ஒரு தனி மார்க்கத்தை தொடங்கியதே அதுக்குத்தான். அன்பு வழின்னு ஒரு மார்க்கத்தை ஐயா தொடங்கியது அதுக்குத்தான். நேரெதிர் சிந்தனை எங்க பாட்டனது? பிறப்பு ஒக்கம் எல்லா உயிருக்கும். அப்ப நீங்க அவரை போய் இந்து சனாதன தர்மத்தினுடைய அவர் இது என்ன சொல்லி நீங்க வள்ளலார ஒரு சூப்பர் ஸ்டார் போலவும் மற்றவங்க எல்லாம் அப்படி வைகுந்தர்லாம் அப்படி சொல்லக்கூடாது. அவர் எதிர் புரட்சி செய்ததே இந்த சாதிய இழிவு, தீண்டாமை கொடுமை, இந்த வர்ணாசிரம கொடுமைக்கு எதிராக தான் அவர் போராடினார். அவரை அப்படி சுருக்குவது என்பது அவருடைய அறியாமையை காட்டுது. பல முறை நான் ஆளுநரை கேட்டேன், நீங்க IPS படிச்சு எழுதுனீங்களா பார்த்து எழுதுனீங்களா? எதுவுமே தெரியல அவருக்கு. ஆனால் ஏன்னா அவர் பேசுறதுக்கு ஒன்றும் அர்த்தம் இல்லை, அது ஒன்றும் போய் சேரப்படுறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால அதை உதுத்து தள்ளிட்டு தமிழ் இன மக்கள் போயிட்டு இருக்காங்க. இல்லைன்னா அவர் எவ்வளவு பெரிய போராட்டம் வெடிக்கும்னு உங்களுக்கு தெரியும். அது விடுப்பா அப்படின்னுச்சு. அதனால அதை தமிழின மக்கள் புறந்தள்ளிட்டு கடந்து போறாங்க. எப்படி வரணும்? நீங்க செய்ய வேண்டிய இடத்துல, அந்த பொறுப்பான இடத்துல இருக்கிற நீங்க பொறுப்பற்று இருக்கும்போது நீங்க எப்படி இதுக்கு வருவீங்க? தம்பி அண்ணாமலை என்று சொல்வாரு. இப்ப நீங்க எல்லாம் கவனிங்க, இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு நான் பேசல, ஐயா பிரதமர் பேசுறேன், நானும் பேசுறேன், நாங்களும் பேசுறோம், அவர் பேசிட்டார். உலக நாடுகளுக்கு போகும்போதெல்லாம் உலகின் மூத்த மொழி தமிழ், அது எங்கள் தான், எங்கள் இந்தியாவில் இருக்கிறது எங்களுக்கு பெருமைன்னு சொல்றாரு. அப்படின்னா புதிதாக கட்டிய பாராளுமன்ற, தம்பி தம்பி கவனிங்க, புதிதாக கட்டிய பாராளுமன்ற கட்டடத்தில் இந்தி, சமஸ்கிருதம், இங்கிலீஷ்ல கல்வெட்டு இருக்குதே ஒழிய ஏன் எங்கள் தாய்மொழி தமிழ்ல இல்லை, உலகின் முதல் மொழியில? இதற்கு பதில் யார்? ஐயா பிரதமர் மோடி சொல்லுவாங்களா? தம்பி அண்ணாமலை சொல்லுவாரா? இதெல்லாம் அவங்க எங்களோட சேர்ந்து போராடக்கூடாது. எங்க கோரிக்கை ஏற்று அதை நிறைவேற்றி கொடுக்கணும். அதுவே நீங்க நான் மேகதாதுல அணை கட்டாதீங்க, நான் போராடுறது சரி, தம்பி அண்ணாமலை போராடுறது எப்படி சரி? இங்க இருக்கிற காங்கிரஸ் என்னோட சேர்ந்து போராடுறது எப்படி சரி? கொலை செஞ்ச நீயும் கூட உட்கார்ந்தாலுதான் எப்படி? அது வேடிக்கை. வழி இல்லை. எனக்கு இந்த போராட்ட வடிவத்தில் எனக்கு விருப்பம் இல்லை, நம்பிக்கை இல்லை. ஏன்னா நாங்க உயிரே கொடுத்து போராடி மதிப்பில்லைன்னு நான் உணர்ந்த பிள்ளைகள். எத்தனையோ பட்டினி போராட்டம் செஞ்சுட்டோம், பயன் இல்லை. பட்டினி கிடந்து இந்த நாட்டில் போராடி செத்தவன் என் இன மக்கள்ல அன்னை பூவதி, எங்க அண்ணன் திலீபன் தான். காந்தி பலமுறை சாகுமுறை உண்ணாவிரதம் இருந்தார். ஒரு தடவை உண்ணாவிரதம் சாகல, என் தீக்குளிச்சை செத்தும் பார்த்தோம், அப்பவும் பயன் இல்லை. அதனால உயிரை கொடுத்து போராடிய போராட்டங்களுக்கே மதிப்பில்லாத போது உணவின்றி நீங்க போராட வேணாம், உடலை வருத்திக்கிற வேணாம்ங்கிறத என் கோட்பாடு.
S.A. College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.